வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான vijay அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ட்விட்டர் கணக்கின் வாயிலாக வாழ்த்து தெரிவிச்சிருந்தார், பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதுக்கு பிறகு பெரியார் அவர்களோட பிறந்தநாளையொட்டி ஒரு நீண்ட பதிவு விட்டிருந்தார். அந்த பதிவில் ஒரு நான்கைந்து வரிகளை படிக்கலாம். தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளில் அவர் வலியுறுத்திய பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியேற்போம் அப்படின்னு இந்த அறிக்கை முடியுது. அந்த அறிக்கையோடு நிற்காம இன்னைக்கு மதிய வேளையில சென்னை எழும்பூர்ல அமைந்திருக்கக்கூடிய பெரியார் திடலுக்கு போய் பெரியார் சிலைக்கு வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திருக்காரு. இந்த பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்துறதுலாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல புதுசு இல்லை. எல்லாருமே அதை பண்ணியிருக்காங்க, எல்லா கட்சிகளும் ஏறக்குறைய. இதுல வந்து திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஐயாவா இருக்கட்டும், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசியமும் திராவிடமும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பட்டது, அதை சேர்த்து கட்சி பேராக வச்ச ஐயா விஜயகாந்தா இருக்கட்டும், எல்லாரும் மரியாதை செலுத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பாஜக வந்து பெரியாரை ஏற்காது. பாஜகவோட மாநில தலைவராக இருந்த எல்முருகன் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெரியாரோட சமூக சீர்திருத்த கருத்துக்களை நாங்கள் ஏற்கிறோம், அவரோட களது மறுப்பை தான் ஏற்கலை, அதனால பெரியாருக்கு நாங்கள் வந்து ஆஹ், வாழ்த்துறோம் அப்படின்லாம் அவர் அன்னைக்கு சொல்லியிருந்தார். அது கடுமையாக அன்னைக்கு பேசுபொருளாக மாறிச்சு. இப்படி வந்து பாஜக கூட பெரியாரை ஏற்றுக்கொண்டு பேசியிருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எல்லா கட்சிகளும் அதை பேசுறாங்க, அது ஒன்றும் வியப்பு கிடம் இல்லை. அப்ப vijay வந்து பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சதோ மரியாதை செலுத்தினதோ அதுல பெரிய செய்தி இல்லை. ஆனா சென்னையில எண்ணற்ற பெரியார் சிலைகள் இருக்கிறப்ப அந்த சிலைகளை தவிர்த்துட்டு திராவிடர் கழகத்துக்கு சொந்தமான பெரியார் திடலில் இருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கு மாலை போட்டதுதான் பெரிய அரசியல், பெரிய வியப்பு. அதுதான் பேசுபொருளாக இந்த அளவுக்கு மாறியிருப்பதற்கு காரணம். இதுல வந்து பெரியாரு அஹ், சிலைக்கு மாலை போட்டது மூலமா vijay என்ன சொல்ல விரும்புறாரு? நான் திராவிடத்தை ஏற்றுக்கொண்டேன், நான் திராவிட கட்சிகள் போல அந்த பாணியில பயணிக்க போறேன்னு சொல்றாருன்னா நாம அந்த அளவுக்குலாம் யோசிக்க முடியாது. இது ஒரு அடையாள அரசியல், இது ஒரு சடங்கு, இது ஒரு சம்பிரதாயம் சம்பிரதாயம் இது ஒரு மரபு, அவ்வளவுதான். எல்லாரும் இங்க பெரியார் சிலைக்கு மாலை போடுறாங்க, அதே போல அவரும் மாலை போடுறாரு. அதுக்கு முதன்மை காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து மிதமிஞ்சிய அளவுல பாஜக எதிர்ப்பு மேலோங்கி இருக்கு. கால் நூற்றாண்டு காலமா குஜராத்தை வந்து பாஜக ஆண்டு வருது. அந்த கால் நூற்றாண்டு காலமா குஜராத்தை பாஜக ஆண்டு வர்ற வேளையில அங்க ஆளுங்கட்சி மீதான நிர்வாக சீர்கேடு, குளறுபடி, ஆஹ், நிர்வாகத்தின் மீதான அதிருப்தி போதாமைங்கிற அடிப்படையில அங்க பாஜக மீது எழக்கூடிய அதிருப்தியை விட, வெறுப்பை விட ஒரு முறை கூட தமிழ்நாட்டுல பாஜக ஆளல, இங்க கடும் அதிருப்தியும் வெறுப்பும் எதிர்ப்பும் இருக்கு. அப்ப மிதமிஞ்சி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு தான் எல்லா தேர்தலையும் வெளிப்படுது. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலுன்னு மூன்று பொது தேர்தலையும் பாஜக எதிர்ப்பு தான் இங்க எதிரொலிச்சு பாராளுமன்ற தேர்தலில். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் காலத்துல கூட தமிழ்நாட்டுல பாஜக ஒண்ணுமே இல்லைன்னா கூட பாஜக எதிர்ப்பை பிரதானப்படுத்தி திமுக பேசினாங்க. ஏன்னா இங்க பாஜக எதிர்ப்பு தான் அரசியலாக மாறி போச்சு. அதனால இங்க வந்து ஒரு கட்சியை காலி பண்ணோம்னா பாஜக பி டீம் சங்கி அப்படின்னு முத்திரை குத்தி காலி பண்ணிடலாங்கிற ஒரு போக்கு இருக்கு. அந்த முத்திரை குத்தக்கூடிய வேலையை வந்து திராவிட தரப்புல செய்றாங்க. vijay கட்சி தொடங்கி வர்ற வேலையிலேயே அவருக்கு பாஜக பி டீம் அவர் வந்து சங்கி அப்படின்னா முத்திரை குத்த தொடங்கினாங்க. அதை உடைக்கும் விதமாகத்தான் அவர் வந்து அண்ணாவை மேற்கோள் காட்டினதா இருக்கட்டும், இல்லை வந்து பெரியாரை பேசினா இருக்கட்டும், இது எல்லாமே நடக்குது. அவர் வந்து பொத்தாம் பொதுவாக எல்லா தலைவர்களையும் வந்து மேற்கோள் காட்டி பேசுறாரு. பெருந்தலைவர் காமராசரை, அண்ணல் அம்பேத்கரை, அறிஞர் அண்ணாவை, ஐயா பெரியாரை எல்லாரையும் பேசுறாரு. ஆனா கோட்பாடு என்ன, கொள்கை என்னன்னு இது வரைக்கும் சொல்லல. அதை வந்து ஒரு கொள்கை அறிவிக்கக்கூடிய இந்த மாநாட்டில் சொல்வாரு அப்படின்னு நம்பலாம். அதே சமயத்துல இதுல வச்சு நம்ம ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட முடியாது. ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி வந்து ஊழல் ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இதுல வந்து vijay வந்து மாறுபட்ட பார்வை கொண்டு பாரு அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி ஊழல் ஆட்சிங்கிறோம்னா அதுல வந்து ஜெயலலிதா ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, கருணாநிதி ஆட்சி, எடப்பாடி ஆட்சி, ஆஹ் கடைசியா ஸ்டாலின் ஆட்சி வரைக்கும் வருது. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் அவரோட கொடி பாடல்ல ரெண்டு தலைவரோட உருவத்தை காமிக்கிறாங்க. ஒருத்தர் யாருன்னா அறிஞர் அண்ணா, இன்னொருத்தர் யாருன்னா எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஆட்சியோட ஆட்சி வந்து மிக மோசமான ஆட்சி, ஒரு கொடுங்கோல் ஆட்சி. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் தனிப்பட்ட முறையில பல பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு, அப்புறம் ஈழத்துக்காக அவர் வந்து பொருளாதார பங்களிப்பு செஞ்சிருக்காரு. இதெல்லாம் கடந்து அவரோட ஆட்சி நிர்வாகம் என்னவா இருந்துச்சுன்னா மிக மோசமா இருந்துச்சு. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து விவசாயிகளை பத்தி பாட்டு பாடியிருக்காரு. கடவுளனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அப்படின்னு பாட்டு பாடியிருக்காரு. ஆனா எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல விவசாயிகள் மேல துப்பாக்கி சூடு. அதே போல வந்து தரை மீது பிறக்க வைத்தான், தண்ணீரில் மிதக்க வைத்தான்னு மீனவர்களை பத்தி பாட்டு பாடியிருக்காரு. ஆனா அவர் ஆட்சியில மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு, தாய் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு பாட்டு பாடியிருக்காரு. ஆனா அவர் ஆட்சியில தாயின் மேல பண்ண சத்தியத்தை மீறி மதுவான கடையை திறந்து விட்டார், மதுவிலக்கை ரத்து செஞ்சார். அதே போல அன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்கள் வந்து கடும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க, கல்வி தனியார் மயப்படுத்தப்பட்டுச்சு. இப்படி ஏகப்பட்ட கொடூரங்களையும் ஏகப்பட்ட நிர்வாக சீர்கேடுகளையும் சொல்லலாம் எம்ஜிஆர் ஆட்சியில. அந்த எம்ஜிஆர் ஆட்சி வந்து நல்லாட்சி என்பது போல tamilagavettrikazhagam சொல்லுது. அது ஒரு முரண்பட்ட பார்வை. அதே போல அவங்க கொள்கை கோட்பாடு எதுன்னு அறிவிக்கல. ஆனா பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியல் என்பது போலதான் அவங்க காட்ட முற்படுறாங்க. இதுல வந்து நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, விஜயை வந்து கடுமையா எதிர்க்க தொடங்கி இருக்கிறது திமுக. ரஜினிகாந்த் வந்து தான் கட்சி தொடங்க போறேன் அப்படின்னு அறிவிக்கிறார். அந்த சமயத்துல திமுகவை சேர்ந்த தலைவர் பெருமக்களோ நிர்வாகிகளோ ரஜினிகாந்தை விமர்சிக்கவே இல்லை. அதிகாரப்பூர்வமா யாருமே விமர்சிக்கல. முரசொலியில வந்து ஒரே ஒரு கட்டுரையோ தலையங்கமோ வருது. அந்த கட்டுரையோ தலையங்கமோ வந்த பிறகு அடுத்த நாள் வந்து அதுக்கு மறுப்பு வருது. இந்த கட்டுரை எழுந்தவருக்கு வந்து நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம், இந்த கட்டுரைக்காக நாங்க வருந்துறோம் அப்படின்னு. அப்ப ரஜினிகாந்தை வந்து இலைமறை காயாக மென்மையாக சாடி வந்த ஒரு கட்டுரைக்கு அடுத்த நாள் மறுப்பு வந்துருச்சு. அப்படி ரஜினிகாந்த் வந்து அன்னைக்கு பாஜக பின்புலத்துல அரசியலுக்கு வர முற்பட்ட போது ரஜினிகாந்தை வந்து திமுக எதிர்க்கவே இல்லை. அதே போல கமலஹாசன் வந்து கட்சி தொடங்குறாரு மக்கள் நீதி மையம்னு.
ராஜாஜிங்கிற ஒரு பார்ப்பனர் வந்து கட்சி தொடங்கின பிறகு இந்த பக்கம் யாரு வேற பார்ப்பனர் கட்சி தொடங்கினான்னா அதுக்கு பிறகு கமலஹாசன் தான். இதே நிலத்துல வந்து பார்ப்பனர் அல்லாத அரசியல் நீதி கட்சி வந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் திராவிட கழகம் வந்து பார்ப்பனர் அல்லாத கட்சி தான். அதே போல திமுகவோட அமைச்சரவையில் ஒரு பார்ப்பனரை அமைச்சராக சேர்க்க மாட்டாங்க. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல கண்டேங்கிற பார்ப்பனர் அமைச்சராக சேர்த்த போ சேர்த்த போது அன்னைக்கு ஐயா வீரமணி வந்து போராடி சிறைக்கு போயிருக்காரு, எதிர்த்து போராடி சிறைக்கெல்லாம் போயிருக்காரு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல கமலஹாசன் கட்சி தொடங்கி வர்றப்ப அந்த பார்வையில கூட திராவிட இயக்கம் விமர்சிக்கவில்லை. இப்படி ரஜினிகாந்தை விமர்சிக்கல, கமலஹாசன் விமர்சிக்கல. ஆனா விஜய் கட்சி தொடங்கி வர்றாரு, அவர் கொள்கையை சொல்லல, கோட்பாடு சொல்லல, எதுவுமே சொல்லல. ஆனா தொடக்க நிலையிலேயே அமைச்சர்கள் பெருமக்கள் அமைச்சர் பெருமக்கள் தாமோ அன்பரசனா இருக்கட்டும், அப்புறம் கீதா ஜீவனா இருக்கட்டும், பல பேர் தொடர்ச்சியாக விமர்சிக்கிறாங்க. விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன? என்ன காரணம்னா, நீ நாம் தமிழர் கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு பெரும் அச்சுறுத்தலா இருக்குன்னு நினைக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சியை பேசணும்னா நாம் தமிழர் கட்சி இன்னும் வளரும். நாம் தமிழர் கட்சிக்கு போதிய ஊடக வெளிச்சம் இல்லை. அப்ப கில்லிங் சைலன்ஸ் பண்ணணும், நாம் தமிழர் கட்சியை பேசாம விட்டுரு, என்ன பண்ணாலும் கண்டுக்காம கடந்து போ அப்படின்னு ஒரு யுக்தியை கையாளுறாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஊடகங்கள் வந்து ஒரு நடிகர்கிறதுனால, ஒரு புகழ்பெற்ற நடிகர்கிறதுனால அதீதமான ஊடக வெளிச்சத்தையும் அதீதமான கவன குவிப்பையும் கொடுக்குது. அதனால விஜயை வந்து பேசாம தவிர்க்க முடியாதுங்கிறதுனால அவரை பேசி காலி பண்ணிடணும். இல்லைன்னா udhayanidhi காலத்துல விஜயும் ஒரு சிக்கலாக மாறுவாரோ அப்படின்னு திமுக நினைக்க தொடங்குது. அதுதான் காரணம். யதார்த்தத்தை சொல்லணும்னா இன்னைக்கு விஜய் வந்து கொள்கை கோட்பாடை என்ன சொல்ல போறாரு அப்படின்னு இருக்கு. ஏன்னா இங்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்திய தேசியம், பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் இந்துத்துவா, அந்த பக்கம் திமுக வந்து திராவிடம், அதிமுக கூட கூட தொடங்குறப்ப எம்ஜிஆர் அவர்கள் வந்து அண்ணாயிசம் என் கோட்பாடுன்னாரு. அண்ணாயிசம்னார், அண்ணாவோட உயிர்நாடி கோட்பாடு மாநில தன்னாட்சி. ஆனா மாநில தன்னாட்சிக்கு எதிரான எமர்ஜென்சி ஆதரிச்சார், அது வேற. ஆனா அண்ணாயிசம்ங்கிற கோட்பாட்டை வந்து அன்னைக்கு எம்ஜிஆர் சொன்னார். அண்ணாயிசம்னா காந்தியிசம், கம்யூனிசம், சோசியலிசம் எல்லாம் சேர்ந்ததுதான் அண்ணாயிசம்னு குழப்பி அடிச்சார், அது வேற. அவரு கோட்பாட்டை சொன்னார். இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து அவங்க கம்யூனிஸ்ட் கோட்பாட்டை கொண்டிருக்காங்க. கமலஹாசன் கூட கட்சி தொடங்குறப்ப மையம் மைய கோட்பாடுன்னாரு. ரஜினிகாந்த் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொல்றப்ப ஆன்மீக அரசியல்னார். இப்படி எல்லாரும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ் தேசிய அரசியல முன்வைக்குது. இப்படி எல்லாருக்கும் ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை முழக்கம் இருக்கு. இப்ப விஜய் என்ன சொல்ல போறாரு, புதுசா என்ன சொல்ல போறாரு, இல்ல இங்கேருந்து கொஞ்சம் அங்கேருந்து கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து ஒண்ணு சொல்லுவாரா அப்படிங்கிற கேள்வி வருது. கொள்கை கோட்பாட்டை சொல்லாம தப்பிக்க முடியாது அப்படின்னு நிலைமை இருக்கு. இதுல வந்து விஜய்க்கு இருக்கக்கூடிய சவால்ங்கிறது அதுதான். அதை கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையே விஜய் ஆட்சியை பிடிச்ச முடியுமான்னா அது கள யதார்த்தம் இல்லை. ஒரு படத்துல வர்றது போல திடீர்னு ஆட்சி பிடிப்பதற்கான கள சூழல் தமிழ்நாட்டுல இல்லை. நீங்க எம்ஜிஆருங்கிற ஒருத்தரை வந்து முன்னுதாரணமா காட்டுறாங்க, எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சார்ல அப்படின்னு. எம்ஜிஆர் வந்து எடுத்த உடனே ஆட்சி பிடிக்கல. தொடக்கத்துல வந்து காங்கிரஸ்ல இருந்தாரு. அண்ணாவின் கொள் கொள்கை கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு திமுக வர்றாரு. திமுக வந்து திமுக பரப்புரை செய்யாரு. பரப்புரை செஞ்சதை விட மட்டும் இல்லாம திமுகவில் வந்து அன்னைக்கு இருந்து அன்னைக்கு நேருவுக்கு கருப்பு கொடி காட்டி சிறைக்கு போறாரு. சிறையில முதல் வகுப்புல இருக்காரு. அதுக்கும் பிறகு சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிறாரு.
அப்புறம் மொழிப்போர்ல பங்கேற்கிறாரு, அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு, அப்புறம் மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு, அப்புறம் சிறுசேமிப்பு துணைத் தலைவராக ஆகிறாரு எம்ஜிஆர், அப்புறம் திமுகவோட பொருளாளர் ஆகிறாரு. பொருளாளர் ஆகிறப்ப தான் எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் முரண்பாடு ஏற்பட்டு கருணாநிதியால எம்ஜிஆர் வெளியேற்றப்படுறாரு. வெளியேற்றப்பட்ட எம்ஜிஆர் வந்து அதிமுகங்கிற தனி கட்சி ஆரம்பிக்கிறார். ஆனா இதற்குள்ளாக இருபது ஆண்டு காலம் ஆயிடுது. இருபது ஆண்டு கால அரசியல் அனுபவத்தை எடுத்துக்கொண்டுதான் எம்ஜிஆர் அதிமுகங்கிற தனி கட்சியை ஆரம்பிக்கிறாரு. ஆஹ் புதுச்சேரியில அதிமுக வெற்றி பெறுது. ஆஹ் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் வெற்றி பெறாரு. இப்படி வெற்றி பெற்ற பிறகுதான் அவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாரு. அப்ப அவர் வந்து எடுத்தம் கவிழ்த்தம்னு திடீர்னு அரசியலில் குதிச்சு ஆட்சியை பிடிக்கல. அப்ப குறுகிய காலகட்டத்தில் ஆட்சியை பிடிச்சதற்கான முன்னுதாரணம் யாருன்னா எம்ஜிஆர்ல என்டிஆர், என் டி ராமராவ் ஆந்திராவில் அவர் கட்சி ஆரம்பிச்சு எட்டே மாசத்துல ஆட்சியை பிடிச்சார். ஆட்சியை பிடிச்சாருன்னா நடிகர்ங்கிறதுனால ஆட்சியை பிடிக்கல. அங்க காங்கிரஸ் கட்சி வந்து தொடர்ச்சியா வந்து முதலமைச்சர்களை மாற்றிக்கொண்டே இருக்கு. முப்பது ஆண்டுக்கு மேல ஆதிக்கம் செய்யுது. அப்ப காங்கிரஸோட ஆதிக்கத்தை ஒழிக்கணும், தெலுங்குகளோட தன்மானத்தை வந்து காங்கிரஸ் சீண்டுது, ராஜீவ்காந்தி மதிக்க மாட்டேங்கிறாருன்னு தெலுங்குகளின் தன்மான பிரச்சனைங்கிறத முதன்மைப்படுத்தி அங்க வந்து என் டி ராமாராவ் வந்து தேர்தலை எதிர்கொள்றாரு. அதனால அவருக்கு பயன் கிடைக்குது. எட்டே மாசத்துல ஆட்சியை பிடிக்கிறார். எட்டே மாசத்துல என் டி ராமராவ் வந்து ஆட்சி பிடிச்சிடுறாரு. ஆனா அதுக்கு பிறகு அதே ஆந்திராவில் வந்த பிரஜாராஜ்யம்ங்கிற கட்சியை தொடங்கிய சிரஞ்சீவி கட்சி தொடங்குறப்ப பத்து லட்சம் பேர் கொண்டதா பத்திரிகைகள் எழுதுச்சு, பத்து லட்சம் பேர். ஆனா அந்த சிரஞ்சீவி கட்சி நடத்த முடியாம கட்சியை கொண்ட காங்கிரஸ் நினைச்சிட்டு மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொண்டு பிறகு அரசியலுக்கே வேண்டாம், அரசியலே வேண்டாம்ட்டு முழுக்கு போட்டு சினிமாவுக்கு திரும்பினார். அதெல்லாம் பார்க்குறோம். இங்க வந்து எம்ஜிஆர் வந்து ஆட்சியை பிடிச்சார்னா அன்னைக்கு காங்கிரஸ் வந்து பிளவுபட்டு இருந்துச்சு. ஆளுங்கட்சியான திமுக மீது மக்களுக்கு அதிருப்தி இருந்துச்சு. அப்ப ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, எதிர்கட்சியோட பலவீனம், இது சேர்ந்து எம்ஜிஆர் கை கொடுத்துச்சு. அதே எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பார்லிமெண்ட் தேர்தலில் நாற்பது இடங்கள்ல போட்டி போட்ட எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுகவில் முப்பத்தெட்டு பேர் தோத்து போனாங்க. எம்ஜிஆரோட அதிமுக தோத்து போன வரலாறு இருக்கு. இப்படி கள யதார்த்தம் இவ்வாறாக இருக்கிறது ஒரு பக்கம். அதை கடந்து என்ன கொள்கையை சொல்ல போறாரு, என்ன கோட்பாடை சொல்ல போறாரு, எப்படி எதிர்கொள்ள போறாரு, பாஜக வலிமையா எதிர்ப்பாரா, திமுக எதிர்ப்பாரா அப்படிங்கிற வாத பிரதிவாதங்கள், கேள்விகள் வைக்கப்படுது. எப்படி பார்த்தாலும் விஜய்க்கு வந்து பெரிய சவால் தான். ஆனா ஒன்னே ஒன்றை வந்து தீர்க்கமா அவர் காட்டணும்னு நினைக்கிறார். நான் பாஜக பி டீம் இல்லை, நான் பாஜக ஆள் இல்லை, நான் திராவிட திராவிடத்துக்கு என்ன சொல்றது, இந்த திராவிட பாணி அரசியலை தான் முன்வைக்க போறேன் அப்படின்னு காட்ட நினைக்கிறார். அவர் வந்து அண்ணாவை பேசலாம், அண்ணாவோட திராவிடத்தை பேசுவாரா? பெரியாரை பேசலாம், பெரியாரோட திராவிட இனம்ங்கிற அந்த கோட்பாட்டை இருப்பாரா? காமராசரை பேசலாம், காமராசரோட இந்திய தேசியங்கிற கோட்பாடை இருப்பாரா? அம்பேத்கரை பேசலாம், அம்பேத்கரோட தலித்தியங்கிற கோட்பாடை இருப்பாரா? இப்படி பல கேள்விகள் வந்து தொக்கி நிற்குது. இந்த கேள்விகளுக்கான பதிலை வந்து விடையை வந்து விஜய் தான் சொல்லணும். ஆனா முந்தி கொண்டு இவ்வளவு நாட்களாக முந்தி கொண்டு விஜயை வந்து எப்படியாவது விமர்சிச்சு காலி பண்ணிடணும் அப்படின்னு இந்த திராவிடியன் ஸ்டாக் வந்து முந்தி கொண்டிருந்தாங்க. நீங்க பெரியார் திடல்லே போய் பெரியாருக்கே மாலை போட்டு வந்திருக்காரு. இப்போ ரொம்ப நெருக்கடியான சூழல் ஆகி போச்சு. இப்போ விஜயை வரவேற்கிறதா இல்லை திட்டுறதா அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க. என்னவாக இருந்தாலும் அவரோட கொள்கை என்ன, கோட்பாடு என்னங்கிறத வந்து vijay தான் வாய் திறந்து தெளிவுபடுத்தணும். அதுக்கு முன்னாடி நாம விமர்சிக்க முடியாது. அதனால காத்திருப்போம், அவர் வாய் திறக்கட்டும். அதுக்கு பிறகு அதை பத்தி இன்னும் விரிவாக பேசலாம்.